தனுராசி அன்பர்கள், இந்த வாரத்துல நீங்க பிள்ளையா பிறந்ததுக்கு, நண்பரா கிடைச்சதுக்கு, சகோதரரா வந்ததுக்கு, வாழ்க்கை துணையா வந்ததுக்கு பிறர் வந்து சந்தோஷப்படுவாங்க. உங்களால அவங்களுக்கு நல்லது நடக்க போகின்றது. ஏழாம் பாவத்துல சூரியன் இப்போ வராரு. புதன் குரு ஆல்ரெடி அங்க சேர்ந்து இருக்காங்க. லக்ன அதிபதி அந்த இடத்துல இருக்கார். தர்ம கர்மஸ்தான அதிபதிகள் அந்த இடத்துல சேர்ந்து இருக்காங்க. அப்ப தர்ம கர்மாதிபத்திய யோகம்னு சொல்லலாம். அந்த யோகம் வந்து நேரடியாக அந்த ராசியுடைய தொடர்பு கொள்கின்றது. ராசிநாதன் குருவோடும் தொடர்பு கொள்கின்றது. அந்த யோகத்தினால என்ன பண்ணுவீங்கன்னா ரொம்ப நல்லொழுக்கம் இருக்கும், நல்ல எண்ணம் இருக்கும். நீங்க யாருக்கெல்லாம் கடமைப்பட்டிருக்கிறீர்களோ அவருக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. வீட்லேயும் சரி, உங்களுக்கு வேலையில ஒரு பொறுப்பு இருக்கு, அந்த வேலையை நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும், நல்லா படிக்கணும்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே நீங்க வந்து இந்த வாரத்துல மிக சிறப்பாக செயல்படுவீங்க. கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு உங்களை அறியாமலேயே அந்த வாரத்துல வந்துடும். நம்ம பர்ஃபெக்டா இருக்கணும், நம்ம சரியா செஞ்சிடணும், அப்போ தானாவே எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதனால நீங்க கிடைச்சதுக்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் வந்து கொடுத்து வைத்தவர்களா இருப்பாங்க நம்ம சொன்னோம். இந்த வாரம் நீங்க நல்லா இருந்து உங்களால மற்றவங்களும் நல்லா இருக்கக்கூடிய பலனானது உங்களுக்கு கிடைக்கும்.